இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் April 15. சோதனை வேளையில் தேவனுடைய வழி தவறக்கூடாது. மோசே விசுவாசம் இல்லாதவனாய் கீழ்ப்படியாமல் நடந்தபோது, அதுவும் மிக சொற்ப காலமே நடந்தபோது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் நுழைய சற்றும் தயங்காமல் தேவன் அவனுக்கு அனுமதி மறுத்துவிட்டார். எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 8-12 வரை உள்ள வசனங்கள். மோசேயிடம் ஏற்கனவே 40 வருடங்களுக்கு முன் ஒரு முறை அடிக்கச் சொன்ன கன்மலையிடம் தேவன் இப்பொழுது தண்ணீர் வரும்படி பேச சொன்னார். யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 6வது வசனம். ஆனால் மோசே உணர்ச்சி வசப்பட்டவனாய் நிதானம் இழந்து கன்மலையை அடித்தான். எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 10வது வசனம். தேவ மனுஷன் கீழ்ப்படியாமல் போன போதும் தண்ணீர் புறப்பட்டு வந்தது. அது தாகமாயுள்ள ஜனங்களை நேசித்தார் என்பதைத்தான் நிரூபித்தது. தேவ மனுஷனுடைய கீழ்ப்படியாமையை தேவன் அனுமதித்து விட்டதாக எண்ண முடியாது. தேவ கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் போகும் தேவனுடைய மனிதர்களின் ஊழியங்களில் கூட ஏன் ஆசீர்வாதம் தங்குகிறது என்பதையே இந்த சம்பவம் எடுத்துரைக்கிறது. ஆம், தண்ணீர் பொங்கி வந்ததினால் மோசே தப்பித்துக் கொள்ள முடியவில்லை. அவன் கடுமையாக தண்டிக்கப்பட்டான். கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்கும் நாளுக்காக அவன் 40 வருடங்கள் நோக்கமாய் இருந்தும் கானான் தேச எல்லையில் தானே பிரவேசிக்கிற தகுதியை இழந்தான். மற்றவர்களுக்கு பிரசங்கித்தும் ஒருவன் தன் தகுதியை வாழ்வின் முடிவில் கூட இழந்து போவது சாத்தியமே. 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 27வது வசனம். இஸ்ரவேலர் தேவனுடைய செய்கைகளை மட்டும் காண முடிந்தது. ஆனால் அவருடைய வழிகளை அறியும் சிலாக்கியத்தை மோசே பெற்றிருந்தான். சங்கீதம் 103ஆவது அதிகாரம் 7வது வசனம். ஆதலால் இஸ்ரவேலரை காட்டிலும் அவனிடமிருந்து அதிகமாக எதிர்பார்க்கப்பட்டது. தேவ ஊழியர்களின் சிலாக்கியங்கள் அநேகம். அந்த அளவிற்கு அவர்களுடைய பொறுப்புகளும் அதிகம். தேவன் தன்னை சோதிக்கிறார் என மேரிபாவில் மோசே உணரவில்லை. அவன் அறிந்திருந்தானானால் வெகு ஜாக்கிரதையாக இருந்திருந்திருப்பான். நமது நினைவுகளையும் செய்கைகளையும் நிறுத்து பார்க்கும்படி அனுதின வாழ்வில் நாம் சந்திக்கும் சூழ்நிலைகளால் தேவன் நம்மை சோதிக்கிறார் என நாம் உணர்ந்தவர்களாய் ஜீவிக்க வேண்டும். ஜெபிப்போமா? பரம பிதாவே, எவ்வித சூழ்நிலையிலும் உம் வழி அறிந்து செயல்பட கிருபை தாரும். ஊழிய பொறுப்பில் உள்ள நாங்கள் பிழையின்றி வாழ அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.